வணக்கம். மிகப்பெரிய திரையுலக பிரபலங்கள் எல்லாரும் இருக்கிற இடத்துல இந்த படத்தை பற்றி கொஞ்சம் பேசுங்கன்னு டைரக்டர் கேட்டுக்கிட்டாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடித்த படம். பறந்து போ அப்படின்னு தலைப்பு வச்சதுக்கே அவரை பாராட்டணும். ஏன்னா இப்போ எல்லாரும் பறக்கிறதுக்கு பயப்படுற காலம். ஏறுற விமானம் இறங்குமான்ற பயத்திலே எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா அவர் பறந்து போன்னு தைரியமா சொல்லியிருக்கிறாரு. பறந்து போன்றது எதை சொல்லியிருக்கிறாருன்னா, வீட்டை விட்டு வெளியில பறந்து போ, இந்த உலகம் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது, உங்கள் பிள்ளைகளின் இதயத்தில் இருக்கிற கனவுகளை நிறைவேற்ற பெற்றோர்களாக பறந்து போங்கள்னு அவர் தலைப்பு கொடுத்திருக்கிறார். அதற்கே அவரை ரொம்ப பாராட்டணும். ரொம்ப அருமையான தலைப்பு. படம் பார்த்தேன். அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்களை நல்லா ஓட விட்டுருக்கிறார். அவரையும் அவரது ஜோடி அவர மேடமையும் ரொம்ப நல்லா ஓட விட்டுருக்கிறார். ஒரு சின்ன கேரக்டரை கூட அழு அருமையா செதுக்கி இருக்கிறார். ஒரு ஒரு காட்சியும் மனதுல நிக்கிற மாதிரி இருக்கு. சமீப காலமாக குடும்பம் சார்ந்த படங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இது குழந்தைகளும் குடும்பத்தினரும் சேர்ந்து பார்க்கிற படமா இருக்கு. தொலைக்காட்சியில வருகிற படங்களை கூட நாம இப்போ தைரியமா பிள்ளைகளோட பார்க்க முடியல. ஒன்று வயலன்ஸ் அதிகமா இருக்கு. இப்படி ஒரு ரெண்டு பீப்பா ரத்தம் வாங்கி ஊத்திடுறாங்க. அல்லது எல்லார் கையிலையும் எந்நேரமும் வெடிக்கிற துப்பாக்கியோ அல்லது அரிவாள் மாதிரி ஆயுதங்களோ இருக்கு. எதுவுமே இல்லாம அன்பை காணவில்லை என்று பாடலை போட்டு கதாநாயகன் மாதிரி அந்த சின்ன பையனை அன்பாவே வச்சிருக்கிறதுக்கே அவரை ரொம்பவும் பாராட்டணும். ரொம்ப அருமையான ஒரு சிந்தனை அது. அதே மாதிரி இதுல இருக்கிற சின்ன சின்ன வசனங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த பையன் ஒரு உயரமான மலையில ஏறி நிற்பான். அந்நேரம் சூரிய உதயமாகும். உன் லைஃப்ல இந்த மாதிரி சூரிய உதயத்தை பார்த்துருக்கியாப்பா அப்படின்னு கேட்பான். அவர் இல்லடா அப்படின்னு அப்பா சொல்லுவாரு. ஏன் உங்க அப்பா உன்னை இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிட்டு வரலையான்னு கேட்பான். அதுக்கு அவர் சொல்லுவார், இல்லை நான் எங்க அப்பாவை கூட்டிட்டு வரல அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அவன் தான் ஓடி இருப்பான் அந்த இடத்துக்கு. இரவுல மழை நேரத்துல போகும்போது தங்குறதுக்கு இடம் இல்லாம ஒரு நாடோடியாக இருக்கிற ஒரு வயதானவர் கூட இவங்க இரவு தங்குவாங்க. கடும் மழையில ஒரு கணப்பு தீ போட்டு. அவர் பேர் எம்பரர். வீடு இல்லாத ஆளுக்கு எம்பரர்னு பேர் வச்சார் பாருங்க. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னு பாரதியார் பாடினாரு. ஆனா எல்லோரும் இந்நாட்டு பேரரசர்னு அவர் பேர் வச்சுட்டாரு, எம்பரர். அது ரொம்ப நல்ல கேரக்டர் அது. அந்த ப பெரியவர் காலையில பார்த்தா அந்த பெரியவர் காணாம இருக்க மாட்டாரு, இந்த பையனும் இருக்க மாட்டான். பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்?
அப்பா தூங்கும்போது இந்த பையனை அவர் கடத்திட்டாரோன்னு தோணும். ஆனா அவன் மலை ஏறி நிற்பான், அவர் அந்த பையனுக்கு சாப்பாடு வாங்க போயிருப்பாரு. ரொம்ப அருமையான காட்சி அது. அது ரொம்ப நல்ல காட்சி. அவர் திருப்பி கொண்டு வந்தோடனே அவர் கேட்பாரு, உங்களுக்கு எதுக்குங்க அப்படின்னு. என் பேரனா இருந்தா நான் வாங்கி தர மாட்டேனான்னு சொல்லும்போது, வீடு இல்லாமல் இருக்கிற அந்த தனி மனிதனிடம் கூட மனித நேயமும் அன்பு மிக அதிகமாக இருக்கிறது என்பதை மிக அழகாக டைரக்டர் காட்டியிருக்கிறார். இதுக்காகவே இந்த படமெல்லாம் நல்லா ஓடணும். இப்ப சார் சொன்னாங்க, இந்த படம் ஓடணும், நிறைய பேர் பார்க்கணும்னு. எனக்கு அதுதான் ஆசை. I am a cool கைன்னு அந்த சின்ன பையன் சொல்லிட்டே இருப்பான். அங்க இருக்கிறாரு, I am a cool guy, all appas are லையர்ஸ்னு வேற சொல்லுவான்.
சரி, சாப்பிட்ரு. Okay. ஆமாம்,
அப்பதான் கொஞ்சம் பயமா இருந்தது.
பக்காவா.
சின்ன பிள்ளைங்க பார்வையில ஒரு எட்டு வயசு பையன் மனசுல என்ன இருக்கும், உன் கிரஷுக்கு நீ பூ கொடுக்கலாம், என் கிரஷுக்கு நான் கொடுக்க கூடாதான்னு அவன் கேட்கிற அந்த லாஜிக்கு.
சரி.
அது மட்டும் இல்லை, அப்பாவும் பிள்ளையும் அந்த அம்மாவும் நிறைய சம்பாதிச்சு பிள்ளைய பெரிய பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சு மேல மேல உயர்த்தணும்னு நினைப்பாங்க. ஆனா அவன் அடி மனசு இந்த கிராமத்துல இருக்கிற ஒரு சாதாரண ஒரு சின்ன ஹோட்டல்ல இருக்கிற அந்த தம்பதி அவங்க பிள்ளையோட தான் நிற்கும். அதை விட மிக காஸ்ட்லியான அந்த, அஹ், அஹ், அந்த போர்டை வந்து ஒரு பம்பரத்துக்கு அவன் கொடுத்துட்டு வந்திருப்பான். நமக்கு தான் வேல்யூ அதிகம். ஆனா சின்ன குழந்தைகளுக்கு பணத்தோட வேல்யூ இல்ல, அன்பும் நட்பும் தான் இருக்கிறதுன்றதை ரொம்ப அருமையா காட்டியிருக்கிறார். ஒரு அருமையான படம் இது, எல்லாரும் கட்டாயம் பாருங்க. நீண்ட நேரம் பேசுறதுக்கான இடம் இல்லை அது. எனக்கு அந்த படத்துல ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஒரு கேரக்டர் கூட வீணாக இல்லை. நீங்க எல்லாரும் பிள்ளைய வீட்டுல வச்சு பூட்டிட்டு போறீங்களே, அப்பாவும் அம்மாவும் ஓடி போயிடுறீங்க, வெளியில பூட்டிட்டு போயிடுறீங்களே, உங்களை ஒரு நாள் உள்ள விட்டு பூட்டுனா எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன காட்சி இருக்கு. அது உண்மையிலேயே எல்லா பெற்றோருக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கிறது. சின்ன குழந்தைங்க மனசுலையும் சில தேடல்கள் இருக்கிறது, சில கவலைகள் இருக்கிறது, அவர்களுக்கென்று சில எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. பணம் மட்டும் அது அல்ல அவர்கள் எதிர்பார்ப்பது, அதையும் தாண்டி நீங்கள் ஒதுக்குகிற நேரம். எப்போ உங்க பிள்ளைகளை கூட்டிட்டு பல இடங்களுக்கு போய் இந்த உலகத்தை அறிமுகம் செய்கிறீர்களோ. இப்பெல்லாம் டெஸ்டினேஷன் சொன்னா சிங்கப்பூர் போ, மலேசியா போன்றாங்க. இல்ல, நம்ம ஊர் காடுகள்ல, நம்ம ஊர் கிராமங்கள்ல, நம்ம ஊர் குளங்கள்ல, இந்த வெளிகளிலே இயற்கை இருக்கிறது. அந்த இயற்கையை தேடுங்கள், அதை பாதுகாத்து கொண்டு வாருங்கள், அதை உங்கள் பிள்ளைகளுக்கு அறிமுகம் செய்யுங்கள். அதில் தான் அன்பு இருக்கிறது என்று காட்டியிருக்கிற டைரக்டர் ராம் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். பறந்து பறந்து மக்கள் வந்து இதை பார்க்க வேண்டும். பறந்து போ என்கிற இந்த படம் உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஒரு பாடமாகவும் இருக்கிறது, படிப்பினையாகவும் இருக்கிறது. இந்த சின்ன குழந்தைங்க வந்து பேசுனாங்க பாருங்க, அவங்க பேசின பிறகு அதை விட சிறப்பாக யாரும் பேச முடியாது. அதில் ஒன்றை மறந்துட்டு நின்னானே அவன் கூட நல்லா தான் பேசினான், அவன் வயசுக்கு அது நல்லா தான் பேசினான். அதனால் அந்த குழந்தைகளை பேச வச்சதே ஒரு புதிய முயற்சி தான். இந்த குழந்தைகளெல்லாம் மேடையில் வச்சு அவங்கள வச்சு ஒரு ஆடியோ லான்ச் பண்ணதே அருமையான முயற்சி தான். படத்தில் இருக்கிற அத்தனை கலைஞர்களுக்கும் என்னோட வாழ்த்துகள். மிகச்சிறப்பான படம் இது, வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. நீங்களே சொல்லிட்டீங்க ஆல் டேட்ஸ் are liars அப்படின்ட்டு இந்த படத்துடைய ஒரு முக்கியமான லைன் இருக்கு. உங்க அப்பா உங்ககிட்ட சொன்ன மிகப்பெரிய பொய்ன்னு இப்போ நீங்க நினைக்கிற விஷயம் என்ன சார்?
எங்கள் அப்பா இப்போ இல்லை. அவரை நினைக்கும் போது லேசாக கண்ணில் கண்ணீர் தான் வருது. பெரும்பாலும் அப்பாவுடைய பெருமை அவர் இல்லாதப்போ தான் ஒவ்வொரு ஆண் மகனுக்கு தெரியும். எங்கள் அப்பா நிறைய ஆசைப்பட்டார், நான் இப்படி வரணும் அப்படி வரணும், கலெக்டர் ஆகணும்ல ஆசைப்பட்டார். நீ கலெக்டர் ஆயிடுவேடான்னு சொன்னார். ஆனால் அது மாதிரி ஆக முடியலை. ஆயிடுவேன்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தார் இல்லையா, அவருக்கு தெரியும் நான் ஆக மாட்டேன்னு. ஆனால் ஆயிடுவேன்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு, அதுதான் மிகப்பெரிய பொய்ன்னு நினைக்கிறேன். அது பின்னாடி தான் எனக்கு தெரிஞ்சது. இட்ஸ் அன் இது ஒரு மோட்டிவேஷனே தானே தவிர வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப ஆசைப்பட்டார் அவர், கோவப்பட்டார். ஆனால் மதுரையில் இருந்துக்கிட்டு அந்த காலத்தில் படிக்கிறதுக்கான பெரிய வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கி இருக்கிற ஐஏஎஸ் கோச்சிங் அகாடமிலாம் கிடையாது. எங்களுக்கு எந்த திசையில் போகணும்னே தெரியாது. அந்த லெவலில். அது மட்டும் இல்லை, நான் ஒரு பேச்சாளர் ஆகி நாலு பேருக்கு தெரிஞ்சவனாக இருக்கிறத அவர் பார்க்கலை. அதனால் கலெக்டர் ஆகலை, ஏதோ ஒரு மேடைக்காவது போகிறான்னு கூட அவர் பார்க்கலை. அது நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்கு.
எஸ், நீங்க சொ ஆமா ஆன்சர் பண்ணிட்டீங்க.
ஒரு ஒரு
அப்பான்ற உறவு எவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்றது உங்களுடைய ஆன்சர்ல தெரிஞ்சது. யுவர் அப்பா will always be happy from above. Thank you so much for sharing.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
Thank you sir.
நிறைய பேசியாச்சு. I think it's one of the best occasion நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா வந்து ஒரு மகா மனிதரை, ஒரு எக்ஸ்ட்ராடினரி கலைஞனை அறிமுகப்படுத்தும்படி, அவர் அறிமுகப்படுத்தல, இந்த உலகமே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு எக்ஸ்ட்ராடினரி சிங்கர், ஒரு கர்நாடகா சங்கீதத்தில் ஒரு பெரிய ஜீனியஸை தொட்டவர் அவர். இந்த படத்தில் நான் வந்து நானும் ஒரு பாட்டு பாடினேன். இப்போ பாட்டு பாடும்போது ஒரு டியூன் போட்டுகிட்டே இருந்தாங்க. டியூன்னா ஒரு ஒரு பாட்டு கேட்டுச்சு. நான் உடனே என் தம்பிகிட்ட தம்பிட்டே இதை வந்து சஞ்சய் பாடினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அது கேட்டு ராம் சொன்னான், சார் நாங்களும் அதான் சார் யோசிச்சுக்கணும் அப்படின்னா. டேய், அப்போ சொன்னால் எப்படி சார் ரீச் பண்ணுறது? டேய், நாங்கள் டெய்லி நாங்கள் நைட்டு மீட் பண்ணோம்டா எங்கள் ஆஃபீஸில், அவர் வீட்டில் இருப்பேன் அப்படின்னு உடனே கால் பண்ணி உடனே சஞ்சய் நீங்கள் இந்த படத்தை பாடணும் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் வந்து ஒத்துக்கிட்டார். சஞ்சயை பற்றி எனக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு அவருடைய இசை ஞானம் எனக்கு இல்லை. ஆனால் ஒரு ரொம்ப சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து காலையில் ஆம், அகீர் பைரவர்னு ஒரு ராகம், ஒரு இந்துஸ்தானி ராகத்தம். அது இப்போ சொல்லிக் கொடுத்துருக்காரு எங்கள் மாஸ்டர். ஸோ அவர்கிட்ட கேட்டேன், அகீர் பைரவர்னு கேட்டேன், அது ரொம்ப சோகமாக இருக்கே சஞ்சய் அப்படின்னு கேட்டோடனே சஞ்சய் வந்து இல்லை, அதை வந்து அது சோகமாக இருக்குது, ஆனால் வந்து அதை பாடுற விதத்தில் பாடினா அது வந்து அது ஜாய் கொண்டாந்துடலான்னாரு. So it is consider as ஒரு சேட் அண்ட் மெலன்கலி ராகா, ரொம்ப கம்பேஷனேட் ராகா. ஆனால் ஒரு ஒரு ஆளுமை என்ன சொல்லுதுன்னா, அது ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் பாடின எல் அந்த ராகத்துலேருந்து நான் என்னால் ஜாயாக கூட பாட முடியும்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒரு உள்ளத்தின் உண்மையிலிருந்து சொன்ன ஒரு மகா கலைஞனை இந்த மேடையில் அழைக்கிறதுல ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். Welcome Sanjay.
எனக்கு வந்து ராம் சார் வந்துட்டு நான் கிளிப்பிங் காட்டினார், இந்த படத்தோட கிளிப்பிங் காட்டினார். எனக்கு அப்போ தான் தெரியும் வந்துட்டு தலைவன் சிவா அதில் இருக்காருன்ட்டு. ஆக்சுவலாக இந்த காம்போ எப்படின்னா இயற்கைக்கே முரண்பாடான ஒரு காம்போ இது. நான் சத்தியமாக வந்துட்டு அந்த காம்போ நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் அந்த கிளிப்பிங்கை காட்டுற வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது. கிளிப்பிங் காட்டணும்னா, ஓ இவர் என்ன பண்ணுறாரு இந்த படத்தில், இவரோட படத்துலன்ட்டு நம்மளுக்கு ஒரு ஷாக் ஆகிடுச்சு. ஆனால் வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காரு. நான் கிளைமேக்ஸ் மட்டும்தான் பார்த்தேன். நான் ஆக்சுவலாக செம்மையாக பண்ணியிருக்காரு தெளிவாக. ஆக்சுவலாக உலகத்திலேயே கிளாசிக்கலில் பரதநாட்டியத்தில் வாழைப்பழத்தை உரிச்ச ஒரே த டான்சர் சிவா, என் தலைவன் சிவா மட்டும்தான். ஆக்சுவலாக நிறைய நிறைய கற்றுக்கிட்டு உங்ககிட்ட நான் தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக சூப்பர் ஸ்டார் கோரியோ பண்ணியாச்சு, அகில உலக சூப்பர் ஸ்டாருக்கும் கோரியோ பண்ணியாச்சு. அதனால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சலி, ஆக்சுவலாக உங்கள் போர்ஷன் நான் பார்க்கல, ஆனால் நீங்கள் எப்படி தான் கலக்கிட்டீங்கன்னு தெரியும் ஆக்டிங்கில். அண்டு கிரேஷ் அண்ணி, welcome to Tamil industry, all the best sir உங்களுக்கும் சார். அண்டு தலைவா பயங்கரமாக நடிக்கிறீங்க தலைவா, சூப்பராக நடிச்சிருக்கீங்க. அந்த குட்டி பையா நீண்டா தென் அந்த படம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் தான், வெற்றி தான், சூப்பர் தான்.
Thank you, thank you so much, <laughs> thank you so much master.
அதுக்கப்புறம் லென்த்தியாக இவங்க பேசுவாங்க.
Yes D D அக்கா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னும் படம் பார்க்கல, பா பார்த்தல சார். நான் வந்தது ராம் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஒரு ஆகச்சிறந்த படங்களை, ஆகச்சிறந்த எழுத்துக்களை கொடுத்து எங்கள் எல்லாரையும் பார்த்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். உங்கள் படங்கள் எப்போயுமே எங்கள் கூடயே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஒருத்தரை பார்த்து நீங்கள் ஏன் இன்னொருத்தர் மாதிரி இல்லைன்னு கேட்குறது எவ்வளோ பெரிய வன்முறை. இது போதும் சார், ஒன்று போதும் சார். ரொம்ப நன்றி சார் இந்த மாதிரியான படங்களை தொடர்ந்து கொடுக்கறதுக்கு. மாரி செல்வராஜ் சார் ரொம்ப நன்றி சார் விழாவை கூப்பிட்டதுக்கு. சிவா ப்ரோ உங்களுடைய பெரிய fan bro, love you bro. உங்களுக்கு நான் பயங்கரமான ஃபேனு. ஸ்கூல்ல இருந்து பார்க்குறேன். அப்போ அப்போ உங்களுக்கும் சின்ன வயசு தான், நீங்கள் அப்பயே நடிக்க வந்துட்டீங்க. ஒரு பெரிய ஃபேன். கிரா கிரேஸ் ஆண்டனி மேம் வாழ்த்துக்கள் மேம். அஜு ஏட்டா லவ் you ஏட்டா.
அஹ் கோதா படத்தில் உங்க கூட நடித்தேன், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். படம் பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி.
ஐயோ சந்தோஷ், ஏய் கலக்கிருக்கிற. ஏன்னா சந்தோஷ் கூட வந்து நான் ஆல்பம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பண்ணியிருந்தோம். பட் உன்னோட க்ரோத் வேறு லெவலாக இருக்குது Santhosh. Love you sir. Madhan Karky sir, always your great sir. Love you.
Santhosh bro வாழ்த்துக்கள் ப்ரோ. மதன் கார்கி சார் வாழ்த்துக்கள் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். Good evening, and I'm here because of Ram sir, the respect I hold for Ram sir. So thank you so much for having us here, sir. And இந்த படம் வந்துட்டு பார்த்தாச்சு, எல்லாரும் சொன்ன மாதிரி such a beautiful film, lovely film. And இந்த படம் பற்றி சொல்லணும்னா, இப்போது நம்ம எல்லாருமே ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு வேலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி இதை செய்யலை. ஹாப்பியாக இருக்கோமான்னு கேட்டால் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கோம்னு தான் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அதுக்காக கஷ்டமே இல்லையான்னு கேட்டால் அப்படி கொஞ்சம் யோசிச்சா ஒரு கஷ்டம் இருக்குது, ஆனாலும் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நம்ம லைஃப்பில் ஒன்று we go through சம்திங்ல, அதுதான் அப்படியே படமாக எடுத்து வச்சிருக்காரு Ram sir. And it's such a beautiful movie. எப்பவுமே படம் வந்து கொஞ்சம் வருஷம் கழிச்சதுக்கப்புறம் அதை புகழ்ந்து பேசுறது நமக்கு ஒரு வழக்கமாக இருக்குது, பட் சில படங்களுக்கு. பட் இந்த படம் அப்படி இருக்கக்கூடாது. ப்ளீஸ் இது வர டைம்லேயே அதை பாருங்கள். எல்லாரும் சொன்ன மாதிரி இது ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் ஆக்குங்க. அண்ட் படத்தில் இருக்கிற men, oh such wonderful character. Siva sir ஆகட்டும், அஜு சார் ஆகட்டும், விஜய் சார் ஆகட்டும், how beautifully you played. And the boys, the young men here, ரெண்டு இவர் ஒருத்தர், அப்புறமா மிதுல் இருக்கிறார், அவரும் ஒருத்தர் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. But what was even more amazing for me is, ஒரு இன்டர்வியூவில் வந்து ராம் சார் சொல்லியிருப்பாரு, ஆண்களுக்கு வந்து நம்ம பெண்களை வந்து பாதுகாக்கணும், நீங்கள் அவங்கள பார்த்துக்கணும், அவங்களுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும், அப்படியே நம்ம சொல்லி வளர்த்துட்டோம். திடீர்னு பெண்கள் வந்து நாங்களே எங்களை பார்த்துக்கிறோம் அப்படின்னா ஆண்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு. அது நான் கே- அந்த இன்டர்வியூ பார்த்ததுலேருந்து சோ ட்ரூ, இது எவ்வளோ உண்மை இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து அந்த கேரக்டர் எப்படி எழுதணும், ஒரு பொண்ணோட கேரக்டர் எப்படி எழுதணும், அது இந்த படத்தில் நீங்கள் பார்க்கணும். அது எழுதுனது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்னா, ஐயோ அதை பெர்ஃபார்ம் பண்ண Grace, what grace you have performed this film with, you have outdone yourself. உங்களுடைய எல்லா பர்ஃபார்மன்ஸையும் நீங்கள் இன்னொரு வாட்டி தூக்கி சாப்பிட்டுட்டீங்க. எல்லா விமன் கேரக்டர், அவங்களோட கேரக்டர் ஆகட்டும், உங்களோட டாட்டராக நடித்தவங்க, அவங்க எவ்வளோ இண்டிபெண்டான ஒரு கேரக்டர் சார் எழுதியிருக்காரு. நீங்கள்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அண்ட் எப்போவுமே சின்ன ரோல் பெரிய ரோல்னு இல்லை, ஸ்மால் ஆக்டர் பிக் ஆக்டர் அவங்களுடைய ஆக்டிங் கெப்பாசிட்டி வச்சு தான் அப்படின்னு நம்புகிற ஒரு ஆளுனா அவுட் சைடு என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்கன்னா அதை நம்ப. அப்படி பார்த்தீங்கன்னா one of the biggest actors we have today is Anjali. And wow Anjali, I was like stunned. எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அஞ்சலி அந்த ரோல். அண்ட் ஒரு பெண்ணாக இந்த ஸ்டேஜ்லேருந்து இந்த இந்த கேரக்டர் பாருங்களேன், எப்படி அழகாக இந்த பொண்ணு நடிச்சிருக்கு, கொஞ்சம் பாருங்களேன் எல்லாரும் அப்படின்னு எனக்கு சொல்லணும் போல இருக்குது. அதுக்காக தான் நான் மெயினாக வந்தேன். ஏன்னா ஹீரோஸ் பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க, மெயினாக நான் உங்களை பற்றி பேசுறதுக்காக தான் வந்தேன். Girls, you girls are like outstanding and thank you Ram sir, so much of respect for you for writing such roles. ஏன்னா ரோல் இருந்தால் தானே நடிக்க முடியும்.
ஆயிரம் வாட்டி, நான் ஆயிரத்தி ஓராவது வாட்டி. ஓகே, யா, டெஃபினெட்லி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க. Thank you so much. And music director, cameraman, the entire team, எல்லாருக்கும் best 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 wishes and special wishes to Professor sir. உங்களோட வேர்ட்ஸ் ஒவ்வொரு லைனும் Karky sir, it was so wonderful. Once again you have, என்ன சொல்கிறது, again you guys have outdone yourself and all the very best to all of you. ஆனால் இதெல்லாம் சேர்ந்து இன்னொரு ரீசன் இருக்கு I'm here, that is எங்களோட பாஸ் பிரதீப் மில்ராய் பீட்டர் எப்பவுமே ஓரமாக தான் நிற்பார், மேடைக்கு வரமாட்டார். ஆனால் அவர் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்பினார்னா அது நிஜமா சொல்லுவேன், வேர்த் இட்ரா மச்சான் அப்படி சொல்லுவோம்ல, அதுக்காக யாருமே நம்பாத ப- நம்பாத ஒரு விஷயத்த கூட நம்பி அதை மேலே கொண்டு வந்து அதுக்கு ஒரு உயிர் கொடுத்து அதுக்காக உழைக்கிறது, அவர் கண்டுபிடிக்கிற அந்த டேலண்ட், அந்த ஜெம் இருக்கே, அந்த அந்த I, he is born with it. And அதை எல்லாருமே கொஞ்சம் ஈஸியாக எடுத்துருவாங்க, ஏன்னா அதை டெய்லி டெய்லி பண்ணுறனால. Boss, once again, hats off to your conviction, how you pushed this film, how you've supported, how you've been a um, emotional support to the entire film, especially to the director, Sir சொன்னார் இது. So once again, we all love you and you're the kingmaker and you're always the lion for us, and thank you so much for having us.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.